வணக்கம். தாமரை உலகம் செய்திகள். பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று புதுச்சேரி மாநிலம் நெல்லுத்தோப்பு தொகுதியில் பிள்ளைத்தோட்டம் முழுவதும் கொசு மருந்து அப்பகுதி முழுவதும் தூய்மைப்பணி செய்திருந்தார். ஆர் சிவராஜன் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள், தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். நகர மாவட்ட ஓபிசி அணி செயலாளர் இளங்கோவன், தொகுதி நிர்வாகி ரகுநாதன், நகர மாவட்ட ஓபிசி அணி செயலாளர் மனோகரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக செய்திருந்தார். அனைத்து ஏற்பாடுகளும் மக்கள் சேவை அறக்கட்டளை ஆர் சிவராஜன்.